ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன நம்மளுடைய ஒவ்வொரு லேடிஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான ஒரு ஸ்மெல் வந்து எல்லாருக்குமே இருக்கும். லேடிஸ்க்குன்னு இல்லை, ஜென்ஸுக்குமே இருக்கும். இந்த மணம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் சோப்பு இல்லை வந்து நம்ம பர்ஃப்யூம் போடுறது அதெல்லாம் விட்டுருங்க. இயற்கையாகவே ஒவ்வொரு பெண்ணுக்குமே அதனுடைய உடம்பிலிருந்து ஒரு விதமான ஒரு மணம் வந்து வரும். இது நறுமணமாகவும் இருக்கலாம், துர்மணமாகவும் இருக்கலாம். சில பேர் வந்து என்னதான் சென்ட் போட்டுக்கிட்டு என்னதான் நல்ல சோப் போட்டு குளித்தா கூட அவங்க பக்கத்தில் உட்காரவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு ஒரு கெட்ட ஸ்மெல் வந்து அவங்க பாடியிலேருந்து வரும். ஸோ உங்கள் வியர்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வியர்வை எங்கே வருது? நம்ம அந்த ஹேர் ஃபாலிக்கல்ல இருக்கக்கூடிய அந்த போஸ்லேருந்து வெளியில் வர்றது தானே அந்த ஸ்வெட்டு அப்படின்னு சொல்கிறது. நம்மளுடைய எண்ணங்களை சார்ந்தது தான் உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய மனம். இப்போ இந்த எண்ணங்களை சார்ந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது நல்ல விஷயங்கள். ஸோ நீங்கள் பாசிட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒன்று. அண்ட் நல்ல விஷயங்கள் மற்றவங்களுக்கும் நல்லது செய்யுங்க, மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைங்க. அண்ட் உங்களுக்கே நீங்கள் பாசிட்டிவாக இருங்க. செல்ஃப் லவ் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அடுத்தவங்க தான் நம்மளை லவ் பண்ணணுங்கிறது இல்லை, நம்ம நம்மளே நம்மளை வந்து நேசிச்சுக்கலாம். ஸோ லேடிஸ்க்கு வந்து எப்போவுமே இந்த எதிர்பார்ப்பு நிறையா இருக்கும். என் வீட்டுக்காரர் என்னை கவனிக்கவே மாட்டேங்கிறாரு, எங்கள் அம்மா என்னை சாப்பிட்டியான்னு கேட்கல, இல்லை எங்கள் அப்பா எனக்கு செய்யலை, இப்படி அடுத்தவங்களை குறை சொல்லிகிட்டே இருப்போம். நம்ம நம்மளை எந்த அளவுக்கு நேசிக்கிறோம் அப்படிங்கிறதே நம்ம பார்க்க மாட்டோம். ஸோ இந்த செல்ஃப் லவ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன் மற்றவங்க நம்மளை நேசிக்கணும் இல்லையா? நம்மளே நம்மளை நேசிக்கலாம். நமக்கு என்ன பிடிச்சதோ அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கலாம். நம்மளே நம்மளை ஆமா நீ ரொம்ப அழகாக இருக்கல அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவ் தாட்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா உங்ககிட்டயே ஒரு நல்ல நறுமணம் இருக்கும். அண்டு சில பேரெல்லாம் சொல்லுவாங்கல்ல, பா எவ்வளோ தெய்வீகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்கெல்லாம் என்ன ஸ்பெஷலாக போய் பியூட்டி பார்லர்லாம் போய் பண்ணுறாங்களா? கிடையாது. உங்கள் தாத்தா உங்கள் பாட்டி உங்களையெல்லாம் எடுத்து பாருங்கள், உங்கள் முன்னோர்கள் எல்லாம் ரொம்ப லட்சணமாக ரொம்ப அழகாக, அண்ட் அவங்களுக்குள்ள ஒரு தெய்வீகம் இருக்கும். நம்ம மனசில் எந்த அளவுக்கு ஒரு தெய்வீகம் இருக்கும், நம்ம உடம்புலேருந்தும் அந்த அளவுக்கு ஒரு நல்ல நறுமணம் வீசும். இது எல்லாம் இல்லை, எனக்கு வந்து சில ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை சில டிசீசஸ் இருக்குது, அதனால எனக்கு வந்து எப்போவுமே ஒரு துர்மணம் எல்லாம் இருக்கும். இதுக்கு நான் என்ன பண்ணலாம், என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம உடம்புல தேய்ச்சா நல்லது அப்படின்னு. இதுக்குமே பாருங்களேன், கிரகங்களை சார்ந்த மூலிகை தான் நமக்கு வந்து எப்பொழுதுமே ஒரு உறுதுணையாகவே இருக்கும். நீங்கள் துளசி எடுத்துக்கோங்க, வேப்ப இலை எடுத்துக்கோங்க, அது மாதிரி இந்த திருநூத்தி பச்சை அப்படின்னு ஒன்று உண்டு. இது எல்லாமே ஸ்கின்க்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு அரோமா கொடுக்கக்கூடிய விஷயங்கள். அண்ட் இன்றைக்கி வந்து எல்லாம் எங்கே பார்த்தாலும் ஆர்கானிக் ஆர்கானிக் ஆர்கானிக்னு போட்டு சும்மா குப்பையில் கிடக்கிற அந்த குப்பைமேனியை கூட சோப்பாக வந்து போட்டு விற்கிறாங்க. நம்மளுடைய உடம்புலேருந்து ஒரு நல்ல நறுமணம் வரணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய உள்ளத்துலேருந்து ஃபஸ்ட்டு அந்த கெட்டதெல்லாம் போயிட்டு ஒரு நல்ல பாசிட்டிவ் திங்கிங் இருந்தால் கண்டிப்பாக நமக்கு நம்மளுடைய உடம்புலேருந்து ஒரு நல்ல நறுமணம் நிச்சயமாக வரும். இதில் வந்து இந்த மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறத பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இந்த கஸ்தூரி மஞ்சள், உடம்புக்கு போடுற அந்த வாசனை பொடி, இது எல்லாம் எதுக்கு போட்டாங்க? நம்ம வந்து அதை தேய்ச்சி குளிக்கும்போது நமக்கே நம்மளை வந்து ரொம்ப நல்லா ஃபீல் பண்ணுவோம். அந்த ஒரு ஒரு ப்ளசன்ட் ஃபீல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, நமக்கே நம்மளை ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அந்த நல்ல வாசனை இதெல்லாம் போட்டு நமக்கு குளிக்க சொன்னது. எப்போவுமே லேடிஸ் வந்து மல்லிப்பூ வச்சுக்கணும்னு சொன்னது. தலையில் வந்து நறுமணம் உள்ள பூக்கள் எல்லாம் வைங்க, உங்களுக்கே நீங்கள் வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்கன்னு. ஸோ இந்த ஜாதி, மல்லி, முல்லை இது எல்லாமே வந்து செண்பகம், இது எல்லாமே நம்ம தலையில் வைக்கும்போது பாருங்களேன் நமக்கே அந்த ஃபீல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இவ்வளோ ஏங்க, ஒரு ஃபஸ்ட் நைட்டுக்கெல்லாம் வந்து நம்ம டெக்கரேஷன் பண்ணணுன்னா நல்லா மல்லிகைப்பூவும் ஒரு நல்ல ரோஜா பூவும் இதெல்லாம் தான் வாசனை கொடுக்கக்கூடாது. ஏன்னா it always give you a pleasant feel அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ உங்களுக்குள்ள ஒரு நல்ல உங்கள் மேனியில் வந்து ஒரு நல்ல நறுமணம் வரணும் அப்படின்னு சொன்னால் இது எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். மனசை வந்து நல்லா தூய்மையாக வச்சுக்கோங்க. அண்ட் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருங்க. பிரச்சனைகள்ங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். வீட்டில் பிரச்சனை இல்லாதவங்களே கிடையாது. ஸோ பிரச்சனையை யோசிச்சுட்டே உட்காந்துருந்தாங்கன்னா என்றைக்குமே தீர்வும் கிடைக்காது, நம்மளும் நம்மளை சந்தோஷமாக வச்சுக்கவே மாட்டோம். அண்ட் I think ஒவ்வொருத்தருமே இந்த ஆன்மீகம் பரிகாரம் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்குள்ளே ஒரு மனசில் இருக்கும்ல, சார் இந்த வீடியோவில் என்ன இருக்கும் பார்க்கலான்னு சொல்லிட்டு, அதுவே ஒரு நல்ல ஃபீல் தானே. அந்த மாதிரி நிறைய உங்களோட டைமை யூஸ்ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தேவைகளோ அதை பண்ணுங்கள். அண்டு உங்களுக்கு என்ன மாதிரியான டவுட்ஸ் இருக்கோ அதையும் இதில் போடுங்க. அண்ட் ஏன்னா நாங்கள் வந்து ஒவ்வொரு வீடியோ பண்ணும்போதும் நேயர்களுக்கு இது என்ன ரீச் ஆகும், அவங்களுக்கு என்ன தேவை அப்படி தான் நினச்சி நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணி ஒவ்வொரு வீடியோவும் நாங்கள் போடுறோம். ஸோ ஆன்மீகம் பரிகாரமில் வர வீடியோஸ் எல்லாமே அண்ட் லேடிஸ்க்கு வந்து எஸ்பெஷலி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி தான் இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆன்மீகம் பரிகாரம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.